செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் குறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் பட்டய கணக்காளர் தினத்தையொட்டி அனைத்திந்திய வரி செலுத்துவோர் சங்க தலைவர் டாக்டர் அபிஷேக் முரளி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை 2022ஆம் ஆண்டு பிரிவைச் சேர்ந்த குடிமைப்பணி அதிகாரிகள் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர், அரசு நிர்வாகப் பணிகளில் உள்ளவர்கள் மக்களிடம் நம்பிக்கையை பேண வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். பட்டய கணக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், பட்டய கணக்காளர்களின் நிபுணத்துவம், அறிவாற்றல் ஆகியவை பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு 9 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதையொட்டி பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று வரலாற்று சாதனை படைத்த இந்திய அணிக்கு மாநிலங்களவையில் இன்று பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தேசிய மருத்துவர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், மருத்துவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் அயராத சேவைக்கு வாழ்த்துகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த மேல்நிலை அளவிலான தேர்வு இன்று தொடங்கி வரும் 11ஆம் தேதி வரை கணினி வாயிலாக நடைபெறுகிறது. இந்த தேர்வு தென்மண்டல அளவில் சென்னை, கோவை, விசாகப்பட்டினம், ஹைதராபாத் உள்ளிட்ட 26 நகரங்களில் நடைபெறுகிறது. மேலும் இதுகுறித்த தகவல்களுக்கு 9445195946 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு இன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் வழக்குகளை நிலுவையின்றி விரைந்து விசாரிக்க முடியும் என்றும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைந்து தீர்ப்பு வழங்கிட இந்த சட்டம் வழிவகுக்கிறது என்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சட்ட நிபுணர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட காலனி ஆதிக்க காலத்து சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய 3 குற்றவியல் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது புதிய சட்டங்களுக்கான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் இந்த சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் அளித்த பிறகு அரசிதழில் கடந்த டிசம்பரில் வெளியானது. இந்த நிலையில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களும் நடைமுறைக்கு வந்துள்ளன.
இதனை முன்னிட்டு புதிய சட்டங்கள் குறித்து நாடு முழுவதும் 6 லட்சம் காவலர்கள், சிறை, தடயவியல், நீதித்துறையினர், 40 லட்சம் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளித்து தயார்படுத்தும் நடவடிக்கைகளில் மத்திய உள்துறை அமைச்சகம் ஈடுபட்டுள்ளது. இந்த சட்டங்கள் குறித்து நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சட்ட நிபுணர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் குற்றவியல் நீதிக்கான இந்தியாவின் சட்ட கட்டமைப்பை புதிய யுகமாக மாற்றியிருக்கிறது என்றும், பாதிக்கப்பட்டவர்களின் நலன்களை பாதுகாக்கவும் குற்றங்களை திறம்பட விசாரணை செய்யவும் வழக்கு தொடரவும் மிகவும் தேவையான முன்னேற்றங்கள் இந்த சட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
அட் ப்ரெசண்ட்டாக 3 சட்டங்கள் புதுசாக ஏற்றிருக்காங்க. அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஒரு சட்டம் வருது, அதாவது ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் மட்டும் இருக்கும். அந்த எஃப்ஐஆர் என்னன்னா, அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அங்கே தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் ஏதாவது நடந்து நம்ம ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா, இது என்னோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அங்கே போய் கொடுங்கன்னு சொல்லி மறுத்துருவாங்க. இப்போ இயற்றி இருக்க இந்த சட்டத்தில் வந்து, அதாவது ரேப்போ எமர்ஜென்சியாக இருக்கிற எந்த ஒரு கமிட்மெண்ட் நடந்தாலுமே அதை போய் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் சொன்னோம்னா அவங்க கம்பல்சரி எஃப்ஐஆர் போட்டு அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்பவே பயன்ஃபுல்லாக இருக்கும். இந்த புதிய சட்டங்கள் மூலமாக வழக்குக்கு உண்டான தீர்வு வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இந்த சட்டத்தின் மூலமாக பெண்களுக்கும் முதியோர்களுக்கும் வழக்கை இழுக்கடிக்காமல் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஏற்றவாறு சட்டங்கள் திருத்தி அமைக்க வேண்டிய தேவைகள் உள்ளதனால், இதில் எந்த வெளிநாட்டுக்காரர்கள் அதாவது உள்ளடக்கையோ இல்லை இன்டைரக்டாகவோ டைரக்டாகவோ வந்து அவங்க சப்போர்ட் இல்லாத உருவாக்கப்பட்ட அந்த சட்டம் எல்லாத்துக்குமே காலவரை குறிப்பிட்டப்பட்டு உள்ள காரணத்தினால் இந்த சட்டம் விரைவாக எல்லாருக்கும் தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றது ஒரு மக்களோட பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
இப்போ முப்பெரும் சட்டங்கள் புதியதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ஏற்கனவே இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் ஒப்புதல் வழங்கப்பட்டு அங்கே வழங்கப்பட்ட சட்டங்கள் இப்போ தற்போது இந்தியர்களால் மக்கள் பிரதிநிதிகள் அவங்களால் ஏற்கப்பட்டு இதனால் மக்களுக்கு ஏராளமான பயன்கள் உள்ளது. விபத்து செய்துவிட்டு நிற்காமல் போகும் லாரி டிரைவர்களோ வாகன ஓட்டிகளுக்கோ பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பாதுகாப்பான சட்டங்களாக இது கருதப்படுகிறது. ஏனென்றால் நிற்காமல் போகும் ஒவ்வொரு நபருக்கும் கடுமையான தண்டனைகள் இதில் மூலம் வழங்கப்படுகிறது.
பட்டய கணக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து அனைத்திந்திய வரி செலுத்துவோர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் அபிஷேக் முரளி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
இந்த சிஏ கோர்ஸ் இன்னைக்கு வந்து சிஏ டேன்னு கொண்டாடுறோம். 1 ஆஃப் ஜூலை என்பது சிஏ டே. சிஏன்னு சொன்னா ஒரு ட்ரஸ்ட், ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு பிலீஃப், இந்த மாதிரி ஒரு எப்பவுமே சிஏன்னு சொன்னா அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கு. இது எப்படி உருப்பிட்டு வந்ததுன்னா, how the CA course, how ICAI came to எஃபெக்ட்னா, almost நீங்க 1910s 1920s போக வேண்டியதா இருக்கும். 1920ஸ்ல அக்கௌண்டன்ட் என்பது எப்பவுமே இருந்திருக்கு. 1920ஸ்ல இந்தியால வந்து அக்கௌண்டன்ஸ் பல அக்கௌண்டன்ஸா இருந்தாங்க.
ஸோ ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னு ஒரு டெசிக்னேஷன், ஒரு குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டு வந்தாங்க கவர்மெண்ட். அந்த டைம்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கிறது ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்டன்ட்னு எடுத்துட்டு வந்தாங்க பிரிட்டிஷ் இந்தியால. இதுல என்ன காம்ப்ளிகேஷன் இருந்ததுன்னா, அக்கௌண்டன்ட் என்பது யாரு, யாரு வேணாலும் அக்கௌண்டன்ட் இருக்கலாம். ஆனா ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்டன்ட்டும் அக்கௌண்டன்ட்டும் எப்படி நம்ம டிஃபரன்சியேட் பண்றதுன்னு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஒரு சர்டிபிகேட் இருந்தா கூட பொதுமக்களுக்கு ரெஜிஸ்டர்ட் அக்கௌண்டன்ட்க்கும் ரெகுலர் அக்கௌண்டன்ட்க்கும் டிஃபரன்ஸ் சொல்ல தெரியல. அதனால ரெகுலேஷன் பண்ண முடியல, ஒழுங்கா கண்ட்ரோலும் பண்ண முடியல, அதோட குரோத்தும் கொஞ்சம் கம்மியா இருந்தது. ஸோ இதனால 1949ல மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் உங்களோட ரெக்கமெண்டேஷனோட அட்டானமஸ் பாடி என்பது ஐசிஏஐன்னு அவங்க ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இந்த ICAI since 1949 is the only governing body. நான் கூட சிஏ படிக்கிறதே நிறைய பேர் கேட்பாங்க, எந்த காலேஜ்ல சிஏ படிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சிஏ பொறுத்த வரைக்கும் காலேஜே கிடையாது, அட்டானமஸ் பாடி ஐசிஏஐ. ஸோ நீங்க காஷ்மீர்ல சிஏவா இருந்தா சரி, கன்னியாகுமரி வரைக்கும் சிஏ இருந்தா சரி, எல்லாருமே ஒரே ஒரு பாடியில தான் படிக்க முடியும், அதாவது ஐசிஏ. வேற எங்கேயுமே பண்ணவே முடியாது இந்த CA course. Only ICAI is the only body completely online. இன்னைக்கு என்டையர் கோர்ஸ் வந்து ஆன்லைன் தான். ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து உங்க சர்டிபிகேட் வரைக்கும் எல்லாமே நீங்க அப்ளிகேஷன் ஆன்லைன், உங்களுக்கு ரிசீட் வரும், எல்லாமே டாக்குமெண்டேஷன் பக்காவா இருக்கும். இந்த கோர்ஸ் பாத்தீங்கன்னா almost today across India 4 lakhs, 4 லட்சம் சார்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க. இதுல வந்து சில பேர் இண்டஸ்ட்ரியிலையும் ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் பிராக்டிஸ் பண்ணுவாங்க, அதாவது சார்ட் அக்கௌண்டண்டா பிராக்டிஸ் பண்ணுவாங்க. இண்டஸ்ட்ரினா finance head, accounts head, CFO, சில பேர் சிஇஓவா இருக்காங்க, சில பேர் ஃபிலிம் டைரக்டர்ஸாவும் இருக்காங்க. ஸோ இந்த சிஏ கோர்ஸ் பார்த்தீங்கன்னா it's a very very well rounded course. So இதனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அண்ட் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 lakh students மேல இருக்காங்க, சிஏ கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. So this is a very very attractive course. And இந்த கோர்ஸ்ல வந்து யூனிக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா it is a self study course purely based on merit. அதாவது நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்டா இருந்தா எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தான், யாருக்குமே எந்த டிஃபரன்சியேஷனும் கிடையாது. இதனால நீங்க என்ன பார்க்கலாம்னா சிஏ கோர்ஸ்ல இப்போ கிட்டத்தட்ட 35 to 40% of the members வந்து விமன் மெம்பர்ஸ் தான். ஸோ விமன் சிஏஸ் அதிகமா இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லயும் இப்போ பாத்தீங்கன்னா சிக்னிஃபிகண்டா நிறைய விமன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ நம்ம டார்கெட் என்னன்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல we are expecting at least 50%, half of the members வந்து விமன் சிஎஸ்ஆ இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ டெஃபினட்டா அந்த டைரக்ஷனா தான் போயிட்டு இருக்கு. So it's equal opportunity course. நீங்க யார் இருந்தாலும் சரி, எங்க இருந்து வேணாலும் ஒர்க் பண்ணலாம், என்ன எஃபர்ட் வேணாலும் பண்ணலாம். நீங்க பண்ற மெரிட் வச்சுதான் நீங்க பாஸ் பண்றீங்க, அதை வச்சுதான் சிஏ ஆறீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து it's very very helpful for every one of them.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.